ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. தேவன் ஒழுங்கின்மையும் வெறுமையும் நீக்கும்படியாக தன்னுடைய படைப்பின் கிரியைகளை செய்து முடித்தார். மிகவும் நல்லதென்று கண்டார். ஆறாம் நாளிலே தமது சாயலாகவும் தமது ரூபத்தின்படியும் மனுஷனையும் மனுஷியையும் உண்டாக்கினார். அவர்களை ஆசீர்வதித்து நீங்கள் பூமியை ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்களை ஆசீர்வதித்தார். ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம் இன்றைக்கு ஆசீர்வாதமாய் இருக்கிறதா, சமாதானமாய் இருக்கிறதா, சந்தோஷமாய் இருக்கிறதா என்ற கேள்விக்கு நாம் பதில் காண முயற்சிப்போம். அவர் ஒருவனை அல்லவா படைத்தார், தேவபக்தியுள்ள சந்ததியை பெரும்படிதானே என்று வேதம் சொல்லியிருக்கிறது. தேவபக்தியுள்ள சந்ததி இருக்கிற இடத்திலே மகிழ்ச்சி இருக்கும். எங்கு ஒழுங்கின்மையும் வெறுமையும் இருக்கிறதோ அங்கு சஞ்சலங்களும் போராட்டங்களும் பயங்கர உபத்திரவங்களும் காணப்படும், சமாதானமற்ற நிலை காணப்படும். இதை மாற்றுவதற்குத்தான் தேவனாகிய கர்த்தர் அவர் இந்த பூமியிலே மனிதனாக பிறந்து சிலுவையிலே மரித்து ரத்தம் சிந்தி அடக்கம் பண்ணப்பட்டு உயிர் தெழுந்து பரமேறி போனார். அவர் உயிர் தெழுந்த பின்பு கொடுக்கப்பட்ட செய்தி உங்களுக்கு சமாதானம். இன்றைக்கு இந்த தேவ சமாதானத்தை அனுபவிப்பதற்கு கர்த்தர் நம்மை அழைக்கிறார். முதலாவது நம் குடும்பத்திலே இருக்கிற ஒழுங்கின்மையை, டிஸார்டரை நாம் நீக்கிப்போட வேண்டும். எல்லாவற்றிலும் ஒழுங்கு வேண்டும். குறித்த நேரம், குறித்த வேலைகள் என்று சொல்லி ஒவ்வொருவருக்கும் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். சிலர் சும்மா அமர்ந்திருப்பார்கள், சிலர் வேலை செய்து கொண்டே இருப்பார்கள். அப்படி இராதபடிக்கு வேலைகள் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். அனைவரும் சமமாக நடத்தப்பட வேண்டும். ஒவ்வொருவருக்குரிய உணவும் சரியான விகிதத்திலே ஆயத்தம் பண்ணப்பட வேண்டும். அது எல்லாவித தேவன் அருளிய ஆசீர்வாதங்களோடு அந்த உணவு காணப்பட வேண்டும். உசிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குவேன், கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன், உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பேன் சொன்ன கர்த்தர் நல்ல ஆகாரங்களை நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார். அவைகளை நாம் உண்டு அருந்த வேண்டிய பானங்களை அருந்தி, செயற்கையான பானங்களை தவிர்த்து இயற்கையாக வருகிற உணவை நாம் ஏற்று நம்முடைய சரீரம் ஆசீர்வாதமாக இருக்க முதலாவது அர்ப்பணிக்க வேண்டும். இரண்டாவது, உன் ஆத்துமா வாழ்கிறது போல என்றபடி ஆத்துமா வாழ வேண்டும். பாவம் செய்கிற ஆத்துமா சாகும், துன்மார்க்கனுக்கு சமாதானம் இல்லை என்றபடி பாவம் செய்யாதபடிக்கு பரிசுத்தமாய் வாழ இயேசு ரத்தத்தினாலே கழுவப்பட நம்மை அர்ப்பணிப்போம். ஆவியிலே பாடி கர்த்தரை மகிழ்ந்து துதிக்க கர்த்தர் நம்மை அழைக்கிறார். நானும் என் வீட்டாருமோ கர்த்தரையே சேவிப்போம் என்றபடி கர்த்தரை சேவிக்கும் பொழுது நீதியின் சூரியன் அவர்கள் மேல் உதிக்கும், அதன் செட்டையின் நிழலில் ஆரோக்கியம் இருக்கும். அவர்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவார்கள் என்பது உண்மைதான். God bless you.